ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறேன். நம்மளுடைய சொந்தங்கள் வந்துட்டாங்க பாருங்கள். மழை லைட்டாக தூறிக்கிட்டு இருக்கு. உட்கார்ற இடம் இல்லாமல் ரெண்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன அரிசி வைக்கலை, ஏற்கனவே இருந்த அரிசியை தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த அரிசியோடு தான் நிற்கிறேன். அரிசி கொண்டு போய் வைக்கணும். இப்போ நான் உள்ளக்க போயிட்டோம்னா எல்லாம் பறந்துடுவாங்க. நேற்று சாயந்தரம் வச்ச அரிசியில் தான் இப்போ சாப்பிட்டுட்ருக்காங்க. இவ்வளோ பக்கத்தில் நிற்கிறேன், அவங்களோட சாப்பிட்டுட்ருக்காங்க. கிளிக்கு இடமே கொடுக்க மாட்டாங்க இவங்க எப்போவுமே. ஃபுல்லாக அவங்க மட்டும்தான். ஏதோ ஒரு கொஞ்சோண்டு லாஸ்ட்டில் இடம் விட்டுருக்காங்க போல், அங்கே மட்டும் உட்காந்துருக்காங்க பாருங்க. இப்போ நான் போனால் எல்லாம் பறந்துருங்க. ரொம்ப நாள் வீடியோ போடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இவங்களை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாக தான் நானே எடுத்துட்டேன், வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் அவங்ககிட்ட உள்ள உள்ள பாசம். பழகிட்டாங்கன்னா எவ்வளோ ஒரு இதாக இருந்தாலும் அவங்களோட பேசாமல் கிளிக்கும் புறாக்கும் அவங்களுக்குள்ள சண்டை நடந்துகிட்ருக்கு. அந்த உட்காந்து விரட்டி விட்டுட்டாங்க. அரிசி கம்மியாக தான் இருக்குது, அந்த இருக்கிற அரிசியை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கீழேயும் சிந்தி இருக்குல்ல, அதெல்லாம் இவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்மளுக்கு எவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அந்த இடத்துல வந்து நின்றோம்னா. என்னென்னா வந்து நம்ம அரிசி வைக்கும் போது சில நேரம் பறந்து போயிடுவாங்க. இல்லை அந்த கரெக்டான நேரத்துக்கு நான் வரணும். சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த ரவுண்டு தான் நான் வந்து வைக்க வரேன். மொதல் ரவுண்டு எப்போவுமே புறா வந்து சாப்பிட்ரும். ரெண்டாவது ரவுண்டுக்கு தான் அவங்க கிளிகள் இறங்க முடியும். இல்லைன்னா இடம் கொஞ்சம் கூட கொடுக்க மாட்டாங்க. அவங்க மட்டும் தனியாக ஒதுங்கி சாப்பிட்றாங்க பாருங்க. இதுக்காண்டியே காலையில் எந்திரிச்சு மேலே ஓடியாந்துடுது.
எவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இன்னும் கொஞ்சம் மாடியெல்லாம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்காண்டி சரி மாடி தோட்டம் இன்னும் கொஞ்சம் செட் பண்ணிட்டு தான் நான் வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்கேன். இப்போ பக்கத்தில் போனோம், அவ்வளோ பேரும் பறந்துடுவாங்க. சொல்கிறதுக்குள்ளே பறக்கிறாங்க. இருக்கிற அரிசியை காலி பண்ணிகிட்ருக்காங்க. சரி நானும் போய் அரிசியை வைக்கிறேன். எனக்கு என்னமோ பக்கத்தில் எல்லாம் டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கு போல, அதனால் இறங்கியிருக்கீங்க. கொஞ்சம் மக்களும் அதிகமாக டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பறவைகளுக்கு. ஒன்றும் இல்லை, மாடியில் வந்து வாக்கிங் போகிறாங்க. அதை பார்த்தானா பயிரில் எல்லோரும் பறந்து ஓடிடுறாங்க. பக்கத்து வீட்டில் யாராவது நடக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா. அதனால் இது வந்து கம்மி தான் அந்த புறா கூட்டம். ஃபஸ்ட்டு நிறைய வரும், கீழே நிறைஞ்சிருப்பாங்க. ஓரளவுக்கு கம்மியாயிடுச்சு. நம்ம போய் சொல்ல முடியாதுல்ல, வாக்கிங் போகாதீங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக ஒரு ஸ்டாண்டு மாதிரி உட்காந்துருக்காங்க. நீ இடம் தரலையே நான் அங்கிட்டு போய் உட்காரண்டா அப்படிங்கிற மாதிரி உட்காந்துட்டேன். ஒன்றும் இல்லை, கம்மியாக தான் இருக்குது அரிசி. நான் போய் வைக்க போகிறேன். சரி ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோக்கெல்லாம் நிறையா போடணும். Okay, bye friends.